ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு instant tea premix powder recipe தான் பார்க்க போகிறோம். எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் அஞ்சு ஆறு பேர் இருப்பாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் tea குடிப்பாங்க, மித்தவங்க காஃபி குடிப்பாங்க. அப்படி இருக்கிற சமயத்தில் நம்ம மெனக்கிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷமாகும் tea போடுறதுக்கு. ஆனால் இதில் கூட ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம செலவழிச்சா போதும். ஒரு மாதத்துக்கு தேவையான tea பவுடரை நம்ம இன்ஸ்டண்ட்டாக ரெடியாக இதில் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் போதும். சூடான பாலில் அப்படி டைரெக்டாக கலந்து ஒரு சூப்பரான கேரமல் டேஸ்ட்டில் ஒரு tea மிக்ஸு தான் நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பசங்களுக்கு கண்டிப்பாக நம்மளுடைய தலைமுறையோட போட்டும் இந்த காஃபி tea பழக்கம். நம்ம பசங்களுக்கு நீங்கள் வெறும் பாலாக ஆற்றி கொடுத்தாலும் சரி, அல்லது ஃப்ரெஷ் ஜூஸ் குடித்தாலும் சரி கொடுத்தாலும் சரி, அதே சமயத்தில் இந்த மால்ட் ரெசிபியை நம்ம ஒரு ஃப்ளேவருக்காண்டி தான் ஏபிசி மால்ட் இதே போல் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தாலும் சரி, ஆனால் காஃபி tea நம்மளோட போகட்டும். அதே போல் இது நார்மலாக உள்ள tea, அதாவது நம்ம Mumbai masala tea எப்படி போடணுங்கிற அந்த வீடியோவையும் இதோட லாஸ்ட்டாக இணைச்சிருக்கேன், அதையும் தவறாமல் பாருங்கள். இப்போ நம்ம தேவையான பொருட்கள் என்னென்ன பார்த்துருவோம். இந்த tea மிக்ஸ் பவுடர் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம எப்போ வேணாலும் சட்டுன்னு ஒரு சூடான பாலை மட்டும் சுட வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் மட்டும் அதிலிருந்து எடுத்து போட்டு ஒரு இரநூறு மில்லி பாலில் அழகாக ஆற்றி நம்ம குடிச்சிடலாம். ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் இதில் சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இடையில இடையில சின்ன சின்ன டிப்ஸு சொல்லி கொடுத்துருப்பேன். இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நான் வந்து கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஏலக்காய் பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு எடுத்துக்கோங்க. கிராம்பு ஒரு பதினஞ்சு, சுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு கிராம், அதிமதுரம் சின்ன துண்டு எடுத்துக்கோங்க, அதில் காமிச்சிருக்கேன். அஸ்வகந்தாவும் அதே லெவல் தான். மிளகு பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் போதும். பெருஞ்சீரகமும் அதே போல் ஒரு டீஸ்பூன். பட்டை வந்து சிறிதளவு எடுத்துக்கோங்க. சக்கரா கோல்டு tea தூள் தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஐம்பது கிராம். நம்ம வந்து வேறு மாதிரி இருக்கிறது தான் உங்களுக்கு அஸ்வகந்தா. இது வந்து சின்னது அதிமதுரம். உங்களுக்கு அதிமதுரம் எப்படி இருக்கணுங்கிறத சொல்கிறேன். அதிமதுரம் வந்து இடது பக்கம் இருக்கக்கூடியது, அஸ்வகந்தா வந்து ரைட் சைடு, அதாவது வலது பக்கம் இருக்கக்கூடியது. சக்கரா கோல்டு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. நான் இப்போ கொஞ்சமாக தான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இதை ஒரு ரெண்டு தடவை செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சரியாக வந்ததுன்னா கொஞ்சம் அதிகப்படியாக செஞ்சு பார்த்துக்கோங்க. இப்போ அந்த வேர்கள்லாம், அதாவது அஸ்வகந்தா, அதிமதுரம், அந்த சுக்கு என்ன பண்ணுங்க, இது எல்லாத்தையும் நல்லா கல்லில் க்ரஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டுட்டு நல்லா ஃபைன் பவுடராக இதே போல் திரித்து எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இப்படி ஃபைன் பவுடராக திரிக்கும் பொழுது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த டேபிள் ஸ்பூன் என்ன அளவு, டீஸ்பூன் என்ன அளவுங்கிறத இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா தெரிஞ்சவங்களுக்கு இது பிரச்சனை இல்லை, நம்ம தெரியாமல் பிகினஸாக இருக்கிறவங்களுக்கு இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அது, இதுதான் ஒரு டீஸ்பூன். இப்போ அந்த ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு தான் இப்போ நான் கணக்குக்கு எடுத்திருக்கேன். அதாவது நல்லா தலை தடவி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஒரு ஏழு டேபிள் ஸ்பூன் வரும். அதாவது கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஏழு டேபிள் ஸ்பூன் கணக்குக்கு. என்கிட்ட நிறைய பேருக்கு tea மொத்தமாக வாங்கி வச்சுருப்பீங்க தூள், அவங்களுக்கும் உண்டான அந்த ஒரு மெஷர்மெண்ட்டை தான் நான் இப்போ கொடுக்குறேன். இது வந்து நூற்றி இருபத்தஞ்சி மில்லி, அந்த நூற்றி இருபது மில்லி அந்த கப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிரம்ப இருக்குது அந்த tea தூளானது. எடுத்த கப்புக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டரை கப்பு சுகர் எடுத்துக்கோங்க. அந்த அதே நூற்றி இருபத்தஞ்சி மில்லி கப்புக்கு எடுத்துருக்கோம்ல அந்த tea தூள், அதுக்கு ரெண்டரை கப்பு சுகர் எடுத்துக்கோங்க. அதே கப்புக்கு எவ்வளோ தண்ணின்னு கேட்டிங்கன்னா ஒரு அஞ்சு கப்பு தண்ணி தேவைப்படும். கிட்டத்தட்ட அறநூறு மில்லி. இதோட அளவுகள் எல்லாமே கொடுக்குறேன். ஒரு கப்பு tea தூளுனா அதுக்கு ரெண்டரை கப்பு சுகரு, அஞ்சு கப்பு தண்ணி. இந்த தண்ணியை என்ன பண்ணுங்க, நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம இந்த tea தூளை இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு அந்த பொங்குறது கொஞ்சம் குறையும், ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த தண்ணி எப்படி வற்றி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா நல்லா இந்த அறநூறு மில்லி தண்ணியானது முந்நூறு மில்லியாக நல்லா வத்தணும் பாருங்கள். அப்போ தான் அந்த டீல் உள்ள அந்த சாறு ஃபுல்லாக அந்த தண்ணியில் இறங்கும். அவசரப்பட்டு முதல்ல ஆஃப் பண்ணிட வேண்டாம். உங்களுக்கே தெரியும் அந்த தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடும் பொழுது அது வத்துற கணக்கை வச்சு பார்த்துக்கோங்க. நல்லா அரை பகுதியாக அது நல்லா வத்தி இருக்கும். என்ன பண்ணுங்கள், ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த பிளேட்டை போட்டு மூடிடுங்க. அது நல்லா அமர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதே இதை நான் உங்களுக்கு கொஞ்சமாக எவ்வளோ எப்படி செய்யலாங்கிற அளவுகளையும் கடைசியில் உங்களுக்கு மெஷர்மெண்ட்டாக உங்களுக்கு கொடுக்குறேன். அதாவது டீஸ்பூன் கணக்கில் எவ்வளோ ஜீனி சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த விவரத்தையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப உங்களுக்கு கஷ்டம்லாம் கிடையாது பாருங்கள், ரொம்ப சிம்பிளானது தான். நீங்கள் ரெண்டு தடவை கொஞ்சமாக செஞ்சு பார்த்து பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கே தெரியும். அவ்வளோ சூப்பரான ஒரு டிப்ஸு பாருங்கள். டக்குன்னு நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூனை போட்டோமா, பாலை சேர்த்தோமா, குடித்தோமா அப்படி இருக்கும். எங்கே ஒரு நீங்கள் வெளியில் போனாலும் சரி, நம்ம ஒரு ஃப்ளாஸ்கில் பாலை மட்டும் வச்சுட்டு இதை ஒரு பாக்ஸில் போட்டு கூட நீங்கள் கொண்டு போய்க்கலாம். இப்போ ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சுகரை சேர்த்துட்டு இப்போ நம்ம அந்த வடிகட்டின அந்த tea டிகாஷனை இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். அந்த சுகர் வந்து நல்லா கரையணும். சுகர் அப்படி விட்டுற வேண்டாம். நல்லா சுகர் கரைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஃபைனல் வரைக்கும் நம்ம நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுற வேண்டிதான். இது நல்ல ஒரு கொதி, நல்ல ஒரு கொதிப்பு வந்ததுக்கப்புறம் நம்ம திரித்து வச்சுருக்க அந்த ஸ்பைசஸ் எல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இப்போ என்னென்னா இதில் முக்கியமானது ஒன்று, நீங்கள் இஞ்சி வந்து இப்போ ட்ரை, இப்போ வந்து நான் சுக்கு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இஞ்சி சேர்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா அந்த தண்ணி நம்ம முந்நூறு மில்லியாக வத்துதில்ல, அந்த சமயத்திலே என்ன பண்ணுங்கள், ஒரு நல்ல ஒரு இருபத்தஞ்சி கிராம் இஞ்சியை நல்ல சாறு எடுத்து அதை கொஞ்ச நேரம் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருங்க. அது அடியில் கப்பி தங்கும். அதுக்கப்புறம் மேல் டாப்பில் இருத்துட்டு இதோட நீங்கள் சேர்த்துக்கலாம் தாராளமாக. இப்போ காமிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் இப்போ பொங்கி வருது பாருங்கள். நல்ல ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல பிசுக்கு பதம் வரும். இந்த பதத்தில் என்ன பண்ணுங்கள், வடிகட்டி கூட நீங்கள் இருத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். லிக்விடாக கூட இந்த tea மிக்ஸ் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் வரைக்கும் தான் இதை நம்ம ஸ்டோர் பண்ண முடியும். ரொம்ப நாள் வந்து இதை ஸ்டோர் பண்ண முடியாது. அதே சமயத்தில் நீங்கள் ஒரு பவுடராக நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மாதம்னாலும் இது கெட்டே போகாது. நல்ல ஃப்ளே நல்ல அதோடைய மனம் சூப்பராக இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் ட்ரை ஜிஞ்சர், அதாவது நீங்கள் சுக்கு சேர்க்குறது தான் இதில் ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷனு. இப்போ பாருங்கள், நல்லா வத்திருச்சு. இதை நம்ம எப்படி நம்ம இந்த பதம் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக இதில் சொல்லியிருக்கேன், கவனமாக பாருங்கள். இப்போ இதை பார்த்து நீங்கள் வந்து இந்த ரெசிபியை நீங்கள் பண்ணுறீங்கன்னா ஒரு ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை நிதானமாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், உங்களுக்கு இது உருண்டு வரும். ஆனால் கையில் நல்லா உருள்ற மாதிரி இருக்கும், ஆனால் இலகும். ஆனால் இது பதம் இல்லை. அதனால தான் இந்த பதிவையும் உங்களுக்கு நான் சொல்லி காமிச்சிருக்கேன். இந்த பதத்தில் நீங்கள் இறக்கிற வேண்டாம். இந்த பதத்தில் நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து பவுடராகவே மாறாது. அதனால் இதுக்கு அடுத்த பதம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு மாதிரி நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். இதுதான் நல்ல பதம். இந்த சமயத்தில் நமக்கு ரெடி ஆயிட்டுன்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு அதே மாதிரி தண்ணியில் இப்போ சேர்த்து காமிக்கிறேன். கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா உருண்டு வரும். நல்ல ஒரு பஞ்சு மிட்டாய் மாதிரி அமுக்கிறதுக்கு நல்லா அமுங்கி நல்ல ஒரு பதமாக வரும். அதுதான் பதம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உடனடியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மெதுவாக ஃபேனுக்கு அடியில் கொண்டு வந்துருங்க. கைவிடாமல் நல்லா அதை கலந்துடணும். இப்போ அது தெரியுதான்னு தெரியல, க்ளோஸ்அப் ஷாட்டில் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த பதம் வர் வரணும். கண்டிப்பாக இந்த பதம் வரணும். இதுக்கு அடுத்த பதமும் போயிடக்கூடாது. இதுக்கு அடுத்த பதமும் போயிருச்சுன்னா ரொம்ப வந்து அந்த கடாயில் ஒட்டி பிடிச்சி இருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜோட நீங்கள் இம்மீடியட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேனுக்கு அடியில் வந்துட்டு பொறுமையாக இதே போல் நல்லா கலந்து கொடுத்துட்டு இருங்க. ஒவ்வொரு தடவையும் நம்ம இப்போ இதே போல் கலந்து கொடுக்கும்போது ஓரமாக அந்த அப்படி இருக்கிற அந்த இதையும் நல்லா இதே போல் கரண்டிட்டு நல்லா எடுத்து எடுத்து கொடுத்து கலந்து கொடுத்துட்டே இருங்க. நம்ம அந்த கடாயை இப்போ நான் துணியால் பிடிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த கடாயுடைய சூடு குறையிற வரைக்கும் நம்ம கடாயிலேருந்து கண்டிப்பாக கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அந்த சென்டரில் என்ன ஆகும்னா நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு இப்போ இலக்கமாக இருந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது சரியான பதத்தில் நம்ம ஆஃப் பண்ணி இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டோம்னா அடியில் நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். அதனால தான் இதே போல் நல்லா கலந்து கொடுங்க. கொஞ்சம் நேரத்திலே நல்லா இறுகி நல்ல பவுடராக மாறிடும் பாருங்கள். இன்னொன்று, இந்த கடாய் வந்து நல்லா நல்லா கனமான கடாய், அலுமினிய கடாய். நீங்கள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலை யூஸ் பண்ண வேண்டாம். அதே போல் நான்ஸ்டிக்கையும் நம்ம இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. என்றைக்குமே நான்ஸ்டிக்காக இருந்தால் சரி, அது வந்து டெஃப்லான் கோட்டிங் நமக்கு உரிய வாய்ப்பு இருக்கும். அதனால் அதை இந்த மாதிரி மால்ட்டு செய்கிறதுக்கோ இதே மாதிரி செய்கிறதுக்கு அதை நீங்கள் வந்து தயவுசெய்து பயன்படுத்த வேண்டாம். இதே போல் அலுமினிய கடாய் அல்லது இரும்பு கடாயாக இருந்தாலும் ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு அதை ஹேண்டில் பண்ணவும் தெரியணும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு அதில் அந்த வேர் வேராக இருக்கிறது வேறு ஒன்றும் இல்லை, சுக்கோட வேறு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கேட்கலாம், ஆரம்பத்தில் நம்ம இருத்துட்டு கூட நம்ம வடிகட்டி வச்சு இருத்துட்டு கூட திருப்பி இதே போல் வச்சு செய்யலாமான்னு கேட்பீங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த சு அந்த ஸ்பைசஸோட அந்த வாசனை ஃபுல்லாக அதில் இறங்கி இருக்காது. அதனால தான் இது நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடரை திரிச்சிட்டு நம்ம ஜல்லடையில் வச்சு அழகாக சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஒரு நாலு மணி நேரத்தில் இது நல்லா கட்டியாக மாறிடும் பாருங்கள். இது அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், மிக்ஸி ஜாரில் நம்ம நல்லா ஃபைன் பவுடராக கொஞ்சம் கொஞ்சமாக தான் இதில் வந்து நம்ம திரிக்கணும். கண்டிப்பாக என்ன ஆகும்னா அந்த மிக்ஸி ஜாரில் நல்லா ஒட்டி பிடிக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா திரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் முக்கியமானது, நான் இதில் போட்டிருக்க ஸ்பைசஸ் உங்களுக்கு வேண்டாம், சில இது உங்களுக்கு பிடிக்காது அந்த வாசனை அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதை இதில் இருந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதில் இன்னொன்று முக்கியமானது, நான் அந்த Mumbai masala tea இதுக்கு அடுத்த வரதில் போட்டிருப்பேன், அதில் ஸ்டார் ஆனிஸ் சேர்த்துருப்பேன். ஆனால் இதே இதில் நீங்கள் அப்படி போடுறதா இருந்தால் அதை ஒன்று ரெண்டாக தான் தட்டி போடணுமே ஒழிய அதை ஃபைன் பவுடராக தட்டிடாதீங்க. என்றைக்குமே குருமாவாக இருந்தாலும் சரி, எதுக்கு பிரியாணியாக இருந்தாலும் சரி, அதை வந்து பவுடராக்கக்கூடாது. ஏன்னா அதில் ரொம்ப ஒரு கசப்பு தன்மை இருக்கும். ஆனால் அதில் மனம் நல்லா இருக்குமே ஒழிய அதில் வந்து தட்டி தான் போடணும், அதை மட்டும் பவுடர் ஆக்க வேண்டாம். இதில் நான் வந்து அதில் குறிப்பிட்டிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நல்லா ஃபைன் பவுடராக இப்போ திரிச்சாச்சு. இதை என்ன பண்ணுங்கள், இப்போ அந்த காமிக்கிற இந்த கடாயை பாருங்கள், அடியில் எப்படி பிடிக்காமல் வந்திருக்குன்னு. இதே போல் நீங்கள் உடனடியாக எடுத்து கிளறும் போது உங்களுக்கு அடியில் ஒட்டி பிடிக்காமல் ஈஸியாக வரும். நல்லா பொடி கண்ணுள்ள நல்ல சல்லடையில் வச்சு இதை சலிச்சு எடுத்துக்கோங்க. என்னென்னா ஃபஸ்ட் டைம் சலிக்கும் போது கொஞ்சம் நிறைய வரும். அதை திருப்பி என்ன பண்ணுங்கள், நல்லா ஃபைன் பவுடராக இன்னொரு மிக்சியில் ரெண்டு மூணு தடவை நல்லா திரித்து எடுத்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வேர் தான் வரும். மேக்ஸிமம் இதில் இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அதிமதுரம் அந்த அதில் உள்ள வேர்கள் தான் நிறைய வரும். அதை அப்படியே எடுத்து நீங்கள் எப்போமாவது பெரியவங்க நம்ம வந்து பிளாக் டீ மாதிரி அதை போட்டு நீங்கள் தாராளமாக குடிச்சிக்கலாம். இதில் நல்லா நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணும் போது ரொம்ப நம்ம அந்த tea போடும் போது அதில் ரொம்ப கலங்கலாக ஆகாமல் ஒரு சூப்பரான ஒரு tea இதில் ரெடி பண்ணிடலாம் பாருங்கள். இப்போ இந்த காமிக்கிறேன். இதை அப்படியே என்ன பண்ணுங்கள், இப்போ நல்லா ஃபைன் பவுடராக எப்படி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. அதை மட்டும் நீங்கள் பிளாக் டீ போட்டு குடிச்சிக்கலாம். த நான் மறுபடியும் சொல்கிறேன், பசங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு காஃபி டீயை நம்மளுடைய தலைமுறையோட போகட்டும், அவங்களுக்கு இந்த பழக்கத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுக்க வேண்டாம். இப்போ பாருங்கள் நல்லா ரெடி ஆயிருச்சு. இது வந்து நம்ம பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வேலை இருக்கும். அந்த சமயத்தில் டக்குன்னு tea போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ காஃபின்னா கூட சட்டுன்னு நீங்கள் போட்டுருவீங்க. ஆனால் அதே சமயத்தில் tea போடுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சங்கடமாக இருக்கும். பாத்திரங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கரை பிடிக்கும். அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் என்னுடைய யோசனையை வச்சு நான் இதை உங்களுக்கு ரெடி பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் இரநூறு மில்லி பாலுக்கு ரெண்டு ஸ்பூன் தாராளமாக போதும். உங்களுக்கு ஈஸியாக நல்லா டக்குன்னு செஞ்சிடலாம் பாருங்கள். இந்த பார்க்கும்போது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வைக்கும் பொழுது நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதே சமயத்தில் நான் வந்து உளுந்து மால்ட்டெல்லாம் முதலே ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் வீடியோ வந்து இன்னும் போடலை. ஆனால் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆரோக்கியமானதை நான் போடுறதா நினச்சோம்னா அதை பார்க்குறாங்களா என்னங்கிறது எனக்கு சரியாக தெரிய மாட்டுக்கு. நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு நல்லா இப்போ ராகி மால்ட்டெல்லாம் நான் போட்டிருக்கேன். அதே சமயத்தில் ஏபிசி மால்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை வச்சு எப்படி செய்யலாங்கிறத போட்டிருக்கேன். ராகி மால்ட்லாம் பார்த்தீங்கன்னா மூணு விதமாக போட்டிருக்கேன். ஜீனி சுகர் சேர்த்தும் அதே சமயத்தில் பனங்கல்கண்டு நாட்டு சக்கரை எல்லாமே தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன், பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ இது நம்ம இப்போ பார்க்கக்கூடியது Mumbai masala tea. இதில் தேவையான பொருட்கள் எல்லாமே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. பன்னீர் ரோஜா பார்த்திங்கன்னா சிறிதளவு, துளசி சிறிதளவு, அதிமதுரம், அஸ்வகந்தா சிறிய துண்டு, மிளகு பார்த்திங்கன்னா மூணு, ஜாதி பத்திரி சிறிதளவு, பட்டை சிறிது, கிராம்பு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு எடுத்திருக்கேன், ஏலக்காய் வந்து ஏழு, பெருஞ்சீரகம் அரை ஸ்பூன், இஞ்சி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு, தேவைப்பட்டால் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இஞ்சியை மட்டும் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. அதே வந்து அதே மாதிரி அந்த ஸ்டார் ஆனீஸை என்ன பண்ணுங்கள், ஒன்று ரெண்டாக தட்டிக்கோங்க, பவுடர் ஆக்க வேண்டாம். இதை எல்லாமே நல்லா க்ரஷ் பண்ணிக்கோங்க. கல்லில் போட்டு க்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு நூறு மில்லி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் அந்த சக்கரா கோல்டு எடுத்திருக்கேன். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த தண்ணி நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல ஒரு அரை பகுதியாக நல்லா வத்துனதுக்கப்புறம் நம்ம அந்த கல்லில் தட்டி வச்சுருக்க அந்த ட்ரையாக அந்த ட்ரையாக உள்ள அந்த ஸ்பைசஸ் எல்லாம் இதில் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக நம்ம அந்த ரோஜா இதழையும் துளசியும் சேர்க்க போகிறோம். இப்போ இதை சேர்த்துக்கோங்க. ம திருப்பி நான் சொல்லிக்கிறேன், இந்த ஸ்டார் ஆனிஸை மட்டும் பவுடர் ஆக்கிறாதீங்க, ஒன்று ரெண்டாக மட்டும் தட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா தண்ணி வத்திருச்சு. இப்போ இதுக்கு நான் வந்து ஆரோக்கியா, அதாவது ஃபுல் க்ரீம் மில்க் தான் எடுத்திருக்கேன். ஒரு நானூறு நானூறு பால் இருக்கும், நானூறுலேருந்து நானூற்றம்பது பால் இருக்கும். இது நாலு நாலு பேர் தாராளமாக இந்த tea குடிக்கலாம். சுகர் பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் tea தூள் எடுத்து போட்டிருந்தேன். அதுக்கு பார்த்திங்கன்னா அதே டேபிள் ஸ்பூனுக்கு ஆறு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் சுகர் கம்மியாக இருந்தால் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூனாக மாற்றிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பேர் தாராளமாக இந்த tea குடிக்கலாம். இந்த ஜீனி நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நான் வந்து இஞ்சி அதில் போட மறந்துட்டேன், இப்போ சேர்த்துக்கிறேன். நீங்கள் கூடுதலாக இஞ்சி வேணும்னா கூட நீங்கள் கூடுதலாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அந்த பால் வந்து நல்லா பொங்கி வரும் பாருங்கள். இதுதான் பதம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம அந்த ரோஜா இதழையும் அந்த துளசியையும் இதில் சேர்த்துற வேண்டிதான். ரொம்ப அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஆறு ஏழு இப்போ சேர்த்துட்டு துளசியும் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா ஒரு நல்லா பொங்கி வரும்போது ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வடிகட்டி நம்ம குடிச்சிட வேண்டியதுதான். இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு இதில் எந்தெந்த ஸ்பைசஸ் வேணுங்கிறத உங்கள் இஷ்டம் தான். நீங்கள் எதுவும் வேண்டான்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதில் இஞ்சி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்தேன். ஏன்னா நமக்கு அந்த ஃப்ளேவர் வந்து மற்ற ஸ்பைசஸை எடுத்து கொடுக்காது. அதனால தான் உங்களுக்கு தேவைப்பட்டால் கூடுதலாக இஞ்சி சேர்த்துக்கோங்க. இந்த instant tea premix பவுடரை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது இதனுடைய அந்த ஸ்பைசஸுடைய வாசனை ரொம்ப நாள் அப்படியே இருக்கும். வெளியில் வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். என்னுடைய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.